வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு விற்பனைக்கான வீடியோ பதிவு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர் சேலில் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா வந்து அரை கிலோ சைஸுக்கு மேலே இருக்கக்கூடிய 4 நல்ல தரமான கிளிமூக்கு விசிறிவால் குஞ்சுகள் வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. இது ஒரு சிக்கோட ரேட்டு வந்து 2500 ரேஞ்சில் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கேன். சேவல் 2 வந்துட்டு மயிலில் வரக்கூடியது, பெட்டை ரெண்டுமே வந்து பொன்ற நிறத்தில் வரக்கூடியது. எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கும் நல்ல பெருவட்டாகவும் நல்ல அழகாகவும் கண் வந்துட்டு வெள்ளி கண்ணோடையும் வரக்கூடிய தரமான பொருள். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணி கொடுத்துடலாம். சிக்ஸு பார்த்திங்கனாக்கா வந்து முழுக்க முழுக்க வெளி மேய்ச்சல் அலைஞ்சு எல்லாமே செட் ஆயிருச்சு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கொண்டு போனோன்னு வந்து ஓப்பன் ஸ்பேஸில் விடலாம். வால் வந்து சேவலுக்கு கம்பல்சரி வந்துட்டு 2 அடி வரக்கூடியதுக்கு என்னால் கேரண்டி கொடுக்க முடியும். ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு தெளிவான சேவல் குஞ்சுகளாக வரும். விடையுமே வந்து நல்ல தலை செட்டில் அருமையான பொருளாக ரெண்டுமே வந்து பொன்ற நேரத்தில் இருக்கக்கூடிய ஃபீமேல். ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாக்க இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM Farm Muniyappan, Dindigul.